பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படிங்கிற புத்தகத்துல நம்முடைய நா. Muthukumar அவர்கள் எழுதின கவிதை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு இந்த வீடு மாற்றுவதை பற்றி ஒரு அழகான கவிதை எழுதியிருப்பார். ஒரு ஒரு முறை வீடு மாற்றும் போதும் இழந்தே விடுகிறோம் ஏதாவது ஒன்றை. பாட்டிக்கு பாக்கு வெட்டி, தம்பிக்கு தீப்பெட்டி படங்கள் கிழிந்து ஒட்ட வைத்த கட்டுரை நோட்டு, அப்பாவுக்கு ஆபீஸ் போக வசதியாய் அருகிலே பேருந்து, எனக்கு ஆடு தசை தெரிய கோலம் போடும் எதிர் வீட்டு பெண் மற்றும் கம்யூனிசம் முதல் காமசூத்திரம் வரை பேசும் டீக்கடை நண்பர்கள். ஆனால் இந்த முறை கவனமாய் போன வாரம் நட்ட ரோஜா செடி முதல் மாடியில் காய வைத்த உள்ளாடை வரை எல்லாவற்றையும் எடுத்தாயிற்று. என்றாலும் ஏதோ ஒன்றை மறந்த ஞாபகம். சோற்றுக்கு வரும் நாயிடம் யார் போய் சொல்வது வீடு மாற்றியதை?